மனுஷரோட இறக்கம் இல்ல, சம்பாத்தியம் மட்டும்தான் நோக்கம். கீறி கிழிக்கிறது தான் அவங்களோட கடைசி முடிவு. இது மருத்துவமா? அதனால சைத்தானியத்துக்கு பின்னால போய் தேமாறவானோ. எங்கட தேனை பத்தி, கருஞ்சீரகத்தை பத்தி, வெள்ளப்பூடு பச்சஞ்சி எல்லாம் நோய்க்கு மருந்துகள் சொல்லப்பட்டது. இந்த மருத்துவத்துல உள்ளது. எங்கட ஹக்கீம்கள், எங்கட உலமாக்கள் எந்தெந்த வழிமுறையை காட்டினாங்கன்னு முன்னால சொல்லப்பட்டுச்சு. காய்ச்சலுக்கு என்ன செய்யணும்? தண்ணி என்றா என்ன? தண்ணி என்றா தண்ணியில உசிரிக்கணும். என்ன இருக்கணும்? அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? வஜஅல்னா மினல் மாஇ குல்ல ஷைஇன் ஹை. ராஜா எல்லாரும் உங்க ரெண்டு பேரையும் தான் பாக்குறான், வலதே இடதையும் தான் பாக்குறான். இங்க பாருங்க, குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்றான், வஜஅல்னா மினல் மாஇ குல்ல ஷைஇன் ஹை. அல்லாஹ் உயிருள்ள ஒவ்வொன்றையும் தண்ணீரால படைத்தான். ஃபஅஹ்யைனா பிஹி பல்தத்தம் மைதா. செத்த ஊர்களை அல்லாஹ் தண்ணியால ஹயாத்தாக்குறான். அப்ப தண்ணியில உள்ள குணம் தான் ஹயாத். ஹை ஹயாத் ஆகிற ஒவ்வொன்றும் தண்ணியால ஹயாத் ஆகணும். இதுக்கு என்ன செய்யறான்டா, தண்ணியே கொண்டு போட்டுறான். தண்ணியே செத்துட்டா மறுவங்க ஹயாத்து. குளோரின் தண்ணி உசிரிக்குமா? பியூரிபிகேஷன் நடந்தா உசிரிக்குமா? சுட்டார் என்ன தண்ணி உசிரிக்குமா? மெடிக்கல் அட்வைஸ் இந்த மூணுக்கு வெளியில ஒரு தண்ணியை காட்டுறானா? குறைஞ்சது ஜம்ஜம் சொன்னானா? சவுதியில உள்ள டாக்டர் சொல்றான் ஜம்ஜம் குடிச்சா கிட்னி ஃபெயில் ஆகும். எப்படி இருக்கும்? எங்க மன்சூர் சார், எங்க ரெண்டு பேரும் மீக்கிற இடத்துல தான் கார்குசாரி சொன்னான். சவுதியில் உள்ள டாக்டர் சொல்றான் ஜம்ஜம குடிச்சா கிட்னி ஃபெயில் ஆகுமா? உயிர் இல்லாத செத்த தண்ணியை குடிக்க கொடுக்கிற நோக்கம். குளோரின் பண்ணினா அது நஞ்சா பேர போயிட்டுரும். பியூரிபிகேஷன்ல நடக்கிற ப்ராசஸ வச்சு சில நேரத்துல நஞ்சா போயிட்டுரும். ஆனா பியூரிபிகேஷன் செஞ்சா அதுல உயிர்கள் அனைத்தும் ஒதுக்கப்படும். செத்த தண்ணியை கொடுப்பான். போத்தல் தண்ணி, போத்தல் தண்ணி, போத்தல் தண்ணியா மினரல் வாட்டர் என்று சொல்றது ஜஹாலத்துல உச்சகட்டம். கேளுங்க டாக்டர்ஸ் கிட்ட, ஜஹாலத்துல உச்சகட்டம் தான் மினரல் வாட்டர் என்று சொல்றது. 7 மணி ஒரு மினரல் காட்டட்டும். ஜப்பான்ல யூகேல எல்லாம் பாட்டில் ட்ரிங்கிங் வாட்டர் அடிக்காம மினரல் அடிச்சானண்டா PHI பிடிக்கிற.
ஹயாத்தான தண்ணிய குடிங்க. கிணத்து தண்ணி, ஆத்து தண்ணி, ஊத்து தண்ணி, மழை தண்ணி. ஆத்து தண்ணிய குடிங்க, பிரச்சனை இல்ல. ஆத்து தண்ணியில ஒரு பிரச்சனையும் இல்ல, குடிங்க. குளோரின் தண்ணியை விட 1000 மடங்கு நல்ல அது. இது பெரிய புத்திசாலி குளோரின் தண்ணி அடிச்சுட்டு பெரிய ராஜா மாதிரி நிக்கிற. நஞ்சூட்டப்பட்ட தண்ணி, அதுல மினரல்ஸும் இல்ல, அதுல என்ன கனியுப்புகளும் இல்ல. ஏண்டா குளோரின் தன்மை, குளோரினை போட்டா கனியுப்புகள் எல்லாத்தையும் அடிப்படுத்தும், மேல் அது மட்டும்தான் நிக்கும், மத்தெல்லாம் அடியில போட்டுரும். பியூரிபிகேஷன் என்றதே துப்பரவான செத்த தண்ணியை வெளியெடுக்கிற, உயிரை இல்லாம. கொதிச்சாரினா எங்க போகும் தண்ணியில உள்ள உசிர் எல்லாம்? நல்ல விலங்கு. கொதிச்சாரின தண்ணியை குடிச்சா கிட்னிக்கு பயங்கரமான ஆபத்து, அது பயங்கரமான ஆபத்து. ஏண்டா செத்த களங்கள் எல்லாத்தையும் கிட்னி சுத்தப்படுத்தி அது ஒரு வகையான மா படலமா அப்படியே தேக்கி வைக்கும். கிட்னில ஒரு சல்லடை ஒன்று இருக்குது, அதுட குழாய்கள் எல்லாம் மயிர விடவும் மிகவும் என்ன நுண்ணிய குழாய்களை உடையது. அதுல போய் செத்த களங்கள் அடைகிறதால தான் அது பிளாக் ஆகுது. அதனால உசுருள்ள தண்ணி குடிங்க, உசுருள்ள தண்ணி, உசுருள்ள சாப்பாடு தின்னுங்க, நஞ்சு சாப்பாடு தின்ன வேணாம். தீய வாழ்க்கையில ஹராமாக்குங்க. பால்மா பவுடர் என்றது நஞ்சே நஞ்சு தான். பசுப்பால் குடிக்க மாட்டா குடிங்க, இல்லாட்டி உங்க ஊர்ல கோப்பி அடிங்க. அந்த பழக்கமேக்கு தானே வெள்ளங்காட்டியும் வெறும்போத்தோட கோப்பி பிரச்சனை இல்லை. டீயை விட அது நல்லா, டீ என்றா பால் மாவை விட நல்லா. துண்டு தேல அதுவும் பிரச்சனை இல்லை. அதுல பிரச்சனை ஈக்கு 100ல 10% ஆயிக்கும், இதுல 90 பிரச்சனை தான். தேவைண்டா ஒரு பிளேண்டிய குடிங்க, ஆனா சுத்தமான தேலை எடுங்க. இன்னைக்கு அந்த 300 400 சொச்ச ரூபாய்க்கு எல்லாம் கொண்டு வந்து விக்கிறாங்களே பவுடர், அந்த பவுடர் வந்து அந்த மெஷினை துப்புரவாக்குள்ள வார கடைசிக்குள்ள மழை கடையும் சேர்த்து தான் பவுடர் பண்ற. கேளுங்க, ஃபேக்டரியில் உள்ளவன் யாரும் அதை குடிக்க விருப்பம் இல்லை. ஏண்டா அதுல மழை கடைக்குன்னு அவனுக்கு தெரியும். அதுக்கு போறோம், அதுல சாயமும் இல்ல மனமும் இல்ல, எசன்ஸையும் போடுறான் டையும் போடுறான்.
தேவண்டா பிளேன் டீ குடிங்கோ, சுத்தமான தேலையால எடுத்து துண்டு தேலை BOP என்றுவாங்களே அவன் மாதிரி என்னமாலும் எடுங்க. டீ மட்டும் குடிக்க வேணாம். டீ என்றா தேலை தான், எனக்கு தெரியும் டீ என்ற தேலை என்று. சரி போற வெளியே போய் சொல்லுவீங்க, டீ குடிக்க வேணாமா, தேலை குடிக்க சொல்லலாம், புத்திசாலி என்று சொல்லிட்டு போவீங்க. எனக்கு தெரியும் டீ என்றது தேலை கண்டு. நீங்க டீ என்று புழங்குறீங்களே பால் மாவு போட்டு கரைச்சி, அதுதான் சொல்றேன். பால் மாவு பாவிக்க வேணாம். அடுத்தது ஃப்ரெஷ் மில்க் பாவிக்க வேணாம். பசுப்பால் குடிக்க சொன்னோடனே போய் தூக்கிட்டு வர டப்பா ரெண்டு, அது பெரிய நஞ்சு. 1976ல சவுத் ஆப்பிரிக்கா ஒரு பேப்பர்ல ஒரு ஆர்டிக்கல் வந்துச்சு, இந்த டப்பாவால கேன்சர் வருதுன்னு. அந்த பேப்பர் கட்டைக்கு மாத்திர டாக்டர் அப்ஷானு கிட்ட போய் கேளுங்க, உங்களுக்கு தெரிஞ்சுக்குமே. என்ன ஸ்கூல் சொல்றார், ஸ்கூல் பேர் என்ன? அல் ஹுதா ஸ்கூல்ல நடத்துறாரே டாக்டர் அப்ஷானா, அவர்கிட்ட தான் நான் பார்த்தேன், போய் கேளுங்க. 76ல கேன்சர் வருதுன்னு சொல்லிச்சு அவன்டே ரிப்போர்ட் டப்பா மில்கால. அதனால ஒரு மாசம் டேட் போட்டுற தயிர் பாவிக்க வேணாம். தயிருக்கு எப்படி ஒரு மாசம் டேட் போடுற? ஃபார்மலின் அடிச்சு தான் டேட் போடணும். மீனை வெட்டினா நடு முள்ளுல இருந்து ரத்தம் வரலாட்டி மீன் பாவிக்க வேணாம், ஃபார்மலின் அடிச்சு. மீனை வெட்டினா நடு முள்ளுல இருந்து ரத்தம் வெளியே வரலண்டா அதுக்கு ஃபார்மலின் அடிச்சு. அடுத்து அது அந்த செதிலிக்கிற ரெண்டு காதா அது திறந்து பாருங்க, அது ரத்த கலர்ல இருக்கும். அப்படி இல்ல அது பேதா பட்டின்னா ஃபார்மலின் அடிச்சு. இன்னைக்கு பாதுகாக்கிறதுக்கு அடிக்கிறான் கெமிக்கல நாசத்தை. கொஞ்சம் சோம்பரத்தனத்தை விட்டுட்டு சொல்ற, நாங்க எப்படி இதெல்லாம் செய்யற, எப்படி இதெல்லாம் செய்யற? அல்லாண்டு ஹாயா கைவார் அடிக்க டைமிக்கு 3 அவர் 4 அவர் உட்கார்ந்து பங்கு சூடாக டைமிக்கு, வீட்டுல பேசாம பிறண்டு படுக்க டைமிக்கு, திக்கருக்கு திலாவத்துக்கு டைம் கொடுத்து ஒரு காலத்துல மக்கள் ரொட்டி சுடுற டைமே மிச்ச புடிச்சு சலிச்சமாவ சாப்பிட்டாங்க. ஒரு காலம் நடந்துச்சு. இன்னைக்கு அதையா செய்யற? டிவிக்கு முன்னால உட்கார்ந்து 4 அவர் ஹராத்த பார்த்து நாசமா போற புள்ளைகள் எல்லாம் நாசமா போயிட்டாச்சு. அதுகளோட பிஞ்சு உள்ளங்கள்ல காம வெறிய உண்டாக்கியாச்சு. இதெல்லாம் அவங்களுக்கு ரிலாக்ஸ். சுகாதாரத்தை சொன்னா உண்மையை பேசினா இவங்களுக்கு கஷ்டம்.
அதனால இங்கிலீஷ் மருத்துவத்துல எந்த ஒரு மெடிசினும் இல்ல ட்ரக்ஸால தயாரிக்கப்படாதது, அதுல சைடு எஃபெக்ட் இல்லாதது இல்ல. கேளுங்க, அவங்கள்ட்டே கேளுங்க, அவங்ககிட்டே கேளுங்க. எனக்கிட்ட WHO ஆல தந்த ரிப்போர்ட்ஸ் ஒரு புக்ல ஒன்று சேர்த்திக்கு வேக்சின் ஒவ்வொன்றிலையும் 14-15 நோய்கள் வரும் என்று வார்னிங் பண்ணி WHO. கேட்டு பாருங்க மன்சூர் சார் கிட்ட. BCG ஆல என்ன நோய் வரும், 14 நோயிட்ட பேர் போட்டு. என்னத்துக்கு BCG அடிக்கிற? காச நோய்க்கா? காச நோயா? காச நோய் வந்தா 1.5 கிலோமீட்டருக்கு உள்ளுக்குள்ள ஏரியால உள்ள புள்ள எல்லாத்துக்கும் ஒரே அடிய காச நோய் வந்துருமா? எப்படி காச நோய் வந்தா 1.5 கிலோமீட்டருக்கு உள்ளுக்கு ஏரியால உள்ள அவ்வளவு புள்ளைக்கும் காச நோய் வந்துடும். ஏண்ட புள்ளைக்கு மூணாவது புள்ளைக்கு BCG அடிக்க சொன்னான். 8 டாக்டர்ஸ். பெரிய வாக்குவாதம் போயிடுச்சு. கடைசியா ලමා ආරක්ෂකයි කෝල් பண்ணி ලමා ආරක්ෂකයාලා வந்துட்டான். நான் கேட்டேன், මාත්‍ය ඕගොල්ලන්ට මොනවද අදාළ දෙයක් තියෙන්නේ මේකේ? මොනවා හරි ළමා දූෂණයක් වුණාද? නෑ. එහෙනම් මොකටද ආවේ? මේ ඩොක්ටර්ස්ලා කෝල් කරා. මොනවද සර් ප්‍රශ්නේ? BCG ගහන්න නැති ප්‍රශ්නේ අපිට අදාළ නෑ. අවම බේටයි. அவ போற போலீஸால வர சொன்னேன். போலீஸால வந்தா நான் போலீஸ்காரனையும் முன்னால வச்சு இவங்களையும் வச்சு சொன்னேன், நான் ஏண்ட ரிக்வஸ்ட், ஏண்ட மனித உரிமை நான் கேட்கிறேன், ஏண்ட புள்ளைக்கு அடிக்க போற மருந்து அதுல உள்ளுக்கு என்ன இருக்குன்னு சொல்ல சொல்றேன். நான் பயப்படுறேன் இவங்க நஞ்சு அடிக்கிறாங்க. ஏன்னா ஊசி அடிச்ச புள்ளையில எல்லாம் டெய்லி மருந்து அடிக்க போறாங்க. நான் வந்து சொன்னேன், ஊசி அடிச்ச புள்ளையில எல்லாம் டெய்லி மருந்து அடிக்க போறாங்க. நான் எனக்கிட்ட டாக்குமெண்ட் வச்சுக்கிறேன், நிறைய இன்டர்நெட்ல போட்டிக்கிறேன், මෝඩේ மாதிரி தான் பேசுறேன். මේ ඉන්ටර්නෙට් එකේ දාලා තිබ්බා මේව ඔක්කොම වහ කියලා. මම මේ ඩොක්ටර්ස්ලාගෙන් අහනවා මේකේ මොනවද තියෙන්නේ කියලා. මේගොල්ලෝ ඇවිල්ලා මට පණ්ඩිතයා කියනවා. இவங்க எனக்கு පණ්ඩිතයා නේ செத்தாலும் கியாமத்து வந்தாலும் டாக்டர் ஒன்று இன்கிரீடியன்ட் கொண்டு வர மாட்டான். எனக்கு நல்லா தெரியும். கியாமத்து வந்தாலும் டாக்டர் ஒன்றுக்கு ஒரு மெடிசின் இன்கிரீடியன்ட் சரியா அது கொண்டு வரையலாம். கடைசியா ஒன்றுமில்ல, போலீஸ்காரனுக்கு சூடாயிச்சு, கோர்ட்ஸுக்கு போட்டான். 3 தவணைக்கு போறோம். எந்த ஒரு புள்ளைக்கும் எந்த ஒரு மருந்தையும் உம்மா வாப்பட அனுமதி இல்லாம அடிக்கலா. எந்த ஒரு பேஷனுக்கும் எந்த ஒரு மருந்தையும் உம்மா வாப்பட அனுமதி இல்லாம கொடுக்கலாம். அதாவது சொந்தமா பேஷண்ட் அனுமதி இல்லாம கொடுக்கலாம். புள்ளையா இருந்தா உம்மா வாப்பட அனுமதி இல்லாம அடிக்கலாம்.
ஒரு சுதந்திர மனுஷனா இருந்தா அவன் சொந்த அனுமதி இல்லாம கொடுக்கலாம். ஆனா இது எழுத்துல தரல, எழுத்துல கேட்டேன் எழுத்துல தரல. அது காரணம் தானே டாக்டர், அவங்க அவங்கள பாதுகாத்துக் கொள்வாங்க, சரி பிரச்சனை இல்ல. ஆனா மனித உரிமை என்ன நடக்க போகுதுன்னு சொல்லுங்க, இதால வர சைட் எஃபெக்ட் என்னன்னு கேளுங்க, இல்லண்டா எழுதி கொடுங்க எங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு. அதுக்கு மேலால மனித உரிமை மீறல் செய்யலாம். நாங்க இந்த வரைக்கும் கேட்கிறோம், நீங்க ப்ரூஃப் பண்ணினீங்கண்டா இது காச நோய்க்குரிய மருந்துண்டு, நான் இப்ப என் புள்ளையில கொண்டு அடிப்பேன். ரெண்டாவது, இந்த நாட்டுல ஒரு காச நோய் பேஷனை காட்டுங்க, இந்த நாட்டுல ஒரே ஒரு பேஷனை காட்டுங்க. எப்படியான பேஷன்? அந்த புள்ள இருக்கிற இடத்துல அவட்டையில் உள்ள புள்ள எல்லாத்துக்கும் காச நோய் வரணும். ஈகா கேள்விப்பட்டீகா? 60 வருஷமா பிசிஜி அடிக்கிற ஒரு பேஷன் இல்லை இந்த நாட்டுல. என்னத்துக்கு அடிச்சீங்க? உங்களுக்கு அடிச்சு இல்லையா? இந்த பெரிய தழும்பொண்டு இல்லையா? உங்களுக்கு எத்தனை வயசு? 54. 54 வருஷமா அடிக்கிற பிசிஜி, அதுக்கு மேல ஒரு பேஷன் இந்த நாட்டுல இல்ல. ஆனா நாங்க பேசினா நாங்க குத்தகாரன், நாங்க பெரிய பிரச்சனைக்காரன். நான் சொல்றேன், இது வந்து எங்கட நாட்டுல உள்ள அந்நியருக்கு பிரச்சனையும் இல்ல, எங்கட நாட்டுல எங்கடவங்களுக்கு தான் பிரச்சனை. ஒரு கூட்டம் தடமாறுற. நான் சொல்றேன், உங்களுக்கு வந்து உட்கார சொல்லி பேசுவோம். நீங்க உங்களுக்கு விருப்பம் எங்களுக்கு சொல்லிதாங்கோ, நாங்க ஏத்துக்கொள்றோம். அதனால அல்லாஹ் தஆலா எங்களைய ரஹமத்தான அவன் அருளால எங்களுக்கு வழிகாட்டிக்கான். எங்களுக்கு அந்த வழிமுறையை பின்பற்றி போன ஆரோக்கியம் ஆபியத்தி.